Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா டெய்லி யூஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைன்ஸ்லுமே சைஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த சைஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைனில் என்ன சைஸ் சொல்லியிருக்கோமோ அது மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா? வேறு சைஸ் வேணால் நீங்கள் மென்ஷன் பண்ணி whatsappல கான்டாக்ட் பண்ணுங்கள். அவைலபிள் இருந்தால் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஒரு சில டிசைன்ஸில் மட்டும் ஒன்று ரெண்டு சைஸ் வந்து மிஸ் ஆகும். அதனால வந்து மேக்ஸிமம் சைஸோட மென்ஷன் பண்ணி சொல்லிடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். சிம்பிளாக டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில், கம்மியான ப்ரைஸில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். ஒரு அழகான ஒரு கிவ்அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறோம். இந்த கடா தான் இந்த வீடியோக்கான ஒரு கிவ்அவே கிஃப்ட். இந்த ஒரு பிரேஸ்லெட் டைப் பேங்கிள் இந்த மாதிரி உங்களுக்கு பிரேஸ்லெட் டைப்பில் வந்துடும். இது வந்து எல்லா சைஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். 2 4 2 6 2 8 வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 250. சேலுக்கும் அவைலபிள் இருக்குது. பட் கிவ்அவே கிஃப்ட்டு இதுதான். ஓகேங்களா? இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கிற மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கட்டிங் டிசைனில் வரக்கூடிய பேட்டர்ன். 4 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். சூப்பரான ஒரு pattern. Just 150 plus shipping. 150 plus shipping. 2 4 size, size 2 4, 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 2 4 சைஸ்ல இன்னொரு டிசைன் பிளைன் பேங்கிள். சூப்பரான ஒரு bangle. Just 110 plus shipping. 110 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 2 4 சைஸ் பார்த்தீங்கன்னா 2 4. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி லீஃப் கட்டிங்ல வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டு பேங்கிள்ஸ் மட்டும் உங்களுக்கு 2 பேங்கிள்ஸ் மட்டும் சிம்பிளாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 99 plus shipping. Size 2 4. Same அதிலே இன்னொரு மாடல் பாருங்க. 2 பேங்கிள் செட்டு. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கூட நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். Just 99 plus shipping. 2 4 size. Next model அதிலே கொஞ்சம் ப்ராடாக கொஞ்சம் கடா பேங்கிள் மாதிரி கொஞ்சம் பெருசாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். 2 4 size 120 plus shipping. அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் மட்டும் மாறி வரும். 2 4 size 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கட்டிங் ஒர்க்கோடு வந்துடும். 4 பேங்கிள் செட்டாகவே வந்துடும். 2 4 size 120 plus shipping. Best wholesale price எல்லாமே. இதெல்லாம் 200 சேல் பண்ணுற ஐட்டம் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இப்போ நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் மாடல் சேம் அதே கட்டிங் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த கட்டிங் டிசைன்லேயே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். Just 120 plus shipping. 120 2 4 size. ரெண்டு நாள் தான் 2 4 தான் இப்போ நம்ம ஃபுல்லாக காமிச்சிட்ருக்கோம். Just 120 plus shipping. 120 plus shipping.
எல்லாமே 4 பேங்கிள்ஸ் செட்டாகவே வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதிலே கட்டிங்லேயே உங்களுக்கு கொஞ்சம் டிசைனோட வந்துடும். இந்த மாதிரி 4 பேங்கிள் செட்டு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 130 plus shipping. Same அதிலே இன்னொரு டிசைன், அந்த லைட்டாக இந்த சென்டரில் வர டிசைன் மட்டும் மாறி வரும். 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் வரக்கூடிய மாடல். அதிலே ஃபுல்லாக கட்டிங் ஒர்க் கூட உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். 4 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். 180 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பிளைன் பேங்கிள்ஸ் தான். பிளைன் பேங்கிள்ஸில் நடுவில் மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே பிளைன் வேண்டான்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 150 plus shipping, 2 4 size. Next model பார்த்தீங்கன்னா 2 4 சைஸில் இது ஒரே ஒரு செட்டு மட்டும் தான் இருக்குது. அதனால ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். Just 150 plus shipping, 150 plus. Next model பார்த்தீங்கன்னா 2 4லேயே வித் எனாமல் ஒர்க்கோடு வரக்கூடிய சூப்பரான பேங்கிள் இது. லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 50% ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். Just 190 plus shipping. Next பார்த்தீங்கன்னா 4 பேங்கிள்ஸ் செட்டிலே இந்த மாதிரி உங்களுக்கு பிளைனாக கொஞ்சம் கெட்டியாக வர மாதிரி ஒரு டைப்பு. 4 பேங்கிள் செட்டாக வந்துடும். 150 plus shipping, size 2 4. Next model பார்த்தீங்கன்னா 8 பேங்கிள்ஸ் செட்டு தான். இந்த மாதிரி 8 பேங்கிள்ஸ் வந்து செட்டாக வந்துடும். வித் எனாமலோட வந்துடும். 160 plus shipping, 2 4 size. Next அதுலேயே பிளைனாக வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். எனாமல் ஒர்க் இல்லாமல் வேணுங்கிறவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 160, 2 4 size. அதுலேயே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல். இந்த கட்டிங் ஒர்க் வந்து டிஃப்ரென்ஸாக வரும். 2 4 size, 170 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா 12 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 12 பேங்கிள்ஸ் வரும். 12 பேங்கிள்ஸ் செட்டாக வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். Just 250 plus shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த மல்டி கலர் பேங்கிள்ஸ் தான். சூப்பரான ஒரு colour bangles, trending bangles, best offer price 290 plus shipping, 2 4 size. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரோஸ் கோல்டு எனாமல்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த கலர்லாம் போகவே போகாது. நீங்கள் டெய்லி யூஸ்க்கு தாராளமாக வியர் பண்ணலாம். ரொம்ப யூனிக்காக இருக்கும். கலர் போகவே போகாது. Just 250 plus shipping. Same அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் எனாமல். இது சில்வர் மாதிரி உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட்டாக வராது. ஒரு சில்வர் வித் ஒயிட் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் வந்துடும். Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபி கலர், பேபி பிங்க் கலரில் ஸ்டோன்ஸ் வந்துடும். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. 150 plus shipping, 2 4 size. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 2 6 தான் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து இப்போ காமிக்க போகிறதுலாம் 2 6. இது வரைக்கும் 2 4 காமிச்சேன். இது வந்து 2 6. சேம் இதே டிசைன்லேயே 2 4உம் காமிச்சேன். இப்போ 2 6லையும் காமிக்கிறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Just 180 plus shipping, 180 plus shipping. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. சைஸ் வந்து மென்ஷன் பண்ணாமல் அனுப்பாதீங்க. சைஸ் இஷ்யூஸ் வந்தால் கண்டிப்பாக வந்து ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். ஆர்டர் பண்ணும்போது கிளியராக வந்து மென்ஷன் பண்ணி ஆர்டர் பண்ணிடுங்க. Just 120 plus shipping, 2 6 size.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாடல்லே 24 காமிச்சோம். இது 26, 110 ப்ளஸ் ஷிப்பிங், 110 ப்ளஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த கொஞ்சம் பிக் சைஸ் மாடல் தான், 120 ப்ளஸ் ஷிப்பிங், 126. இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே 26 சைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. சேம் இதே பேட்டர்ன்லேயே 24 காமிச்சோம். இது 26, 120 ப்ளஸ் ஷிப்பிங். ஏன்னா ஒரு சில சைஸஸ் மட்டும் இருக்காது, அதனால நான் சைஸ் தனித்தனியாக காமிக்கிறேன். 26, 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதுலேயே இன்னொரு கட்டிங். இது எல்லாமே நம்ம 24லையும் காமிச்சிருப்போம். இது 26, ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். 26, 120 ப்ளஸ் ஷிப்பிங், 120 ரூபாய் மட்டும்தான். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே கட்டிங் ஒர்க்கோடு வரக்கூடிய pattern, 130 plus shipping, size 26. எல்லாத்துக்குமே சைஸ் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணி தான் நான் போடுறேன். ஒவ்வொரு பேங்கிளுக்குமே சைஸ் சொல்கிறேன். ஏன்னா சைஸ் வந்து மாற்றி புக் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான். 130 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாடல்லே பார்த்தீங்கன்னா 3 கட்டிங் காமிச்சிருக்கேன். 130 plus shipping, size 26. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பேங்கிள் யூஸ் பண்ணிக்கிற model, 50% offer, just 150 plus shipping. Next பார்த்தீங்கன்னா இதில் 24 காமிச்சோம். இது வந்து 26, 150 plus shipping. Next model 4 bangle செட்டாக வந்துடும், 150 ப்ளஸ் ஷிப்பிங், 26. நெக்ஸ்ட் வந்து பிளாக் பீட்ஸ் வச்சு வரக்கூடிய மாடல், 4 பேங்கிள் செட்டாக வந்துடும், 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து 8 பேங்கிள் செட்டு தான், 8 பேங்கிள் செட்டாக வந்துடும், 160 plus shipping, 26. Next model பார்த்தீங்கன்னா 26லேயே மெஹந்தி கலர் ஸ்டோன். இது மெஹந்தி கலரே பார்த்தீங்கன்னா மெஹந்தி கலரில் தான் வரும், ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பார்த்தீங்கன்னா 12 பேங்கிள்ஸ் செட்டு. இந்த மாதிரி 12 பேங்கிள்ஸ் வந்து செட்டாக வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இதில் 24 காமிச்சோம். இது 26, 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து 22 மாடல் தான். இந்த மாதிரி ரெண்டு கலரில் உங்களுக்கு வந்துடும், just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் சில்வர் எனாமல் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 24 காமிச்சோம். அதுலேயே இது வந்து 26, 250 ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதுலேயே ரோஸ் கோல்ட் கலர் எனாமல் சூப்பராக இருக்கு பாருங்க, 250 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே மல்டி கலர் எனாமல் டிசைனில் வந்துடும். 6 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். சாரி, 8 பேங்கிள்ஸ் வந்துடும். 8 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும், 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோனில் வரக்கூடிய ஐம்பொன் ஸ்டோன் மாடல். ஒரே ஒரு செட்டு மட்டும் தான் இருக்குது. Best offer price 399 plus shipping, 26 size. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம், 399 ப்ளஸ் ஷிப்பிங்.
Next பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 2 6 பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 2 8 சைஸு. 2 8ல் சிம்பிளாக வேர் பண்ணக்கூடிய 4 பேங்கிள் செட்டு ஜஸ்ட் 99 மட்டும்தான், 99 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னொரு மாடல் 2 பேங்கிள்ஸ் உங்களுக்கு செட்டாக வந்துடும், ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து பிளைன் பேங்கிள்ஸ் தான், 2 8 size 120 plus shipping. Next 4 bangle set 2 8 size 120 plus shipping. அதிலே 2 8ல இன்னொரு cutting 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே கட்டிங்கில் வரக்கூடிய model 2 8 size 130 plus shipping, 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து 2 4 2 6 காமிச்சோம். இது 2 8 110 plus shipping. Next 120 plus shipping, 120 plus shipping. கொஞ்சம் நல்லா ப்ராடாக வரக்கூடிய பேங்கிள்ஸ். இதில் ரெண்டு கட்டிங் இருக்குது. Just 2 8 size 120 plus shipping. Next வந்து கட்டிங்லேயே இன்னொரு cutting model 130 plus shipping, 2 8 size. Next model பார்த்தீங்கன்னா 150 4 பேங்கிள் செட்டாக வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டாட்டட் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. 150 plus shipping, size 2 8. Next model 4 bangles நல்லா திக்காக வந்துடும். இது பார்க்கவே நல்லா திக்காக இருக்கும். 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங். இதே மாடலில் 2 4 இருக்குது, 2 6 இருக்குது, பட் 2 8லேயும் காமிச்சிருக்கோம். 180 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு 4 பேங்கிள் செட்டு தான், 150 plus shipping, size 2 8. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பேட்டர்ன் தான். அதில் வந்து ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. Size 2 8, 150 plus shipping. Next model with எனாமலோட வரக்கூடிய 8 bangle set 160 plus shipping, 2 8 size. Next அதிலே வித்தவுட் எனாமல், எனாமல் ஒர்க் இல்லாமல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 160 plus shipping. Next 12 bangle set. 12 bangle settle பார்த்தீங்கன்னா 2 8 சைஸில் இந்த டிசைன் அவைலபிள் இருக்குது. 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ப்ளஸ் ஷிப்பிங். Next model இந்த மாதிரி பால்ஸ் அட்டாச்சில் வரக்கூடிய ட்ரெண்டிங்கான ஒரு bangle 199 plus shipping, 2 8 size. Next பார்த்தீங்கன்னா 4 பேங்கிள்ஸ் செட்டாக வந்துடும். 2 8 சைஸு, நல்ல ஒரு ப்ராடான bangles, 180 plus shipping. Next பார்த்தீங்கன்னா இந்த 8 பேங்கிள்ஸே மல்டி கலர் பேங்கிள்ஸ் தான், just 250 plus shipping, 2 8 size. Next அதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி ஸ்டோன் வரக்கூடிய model just 399 plus shipping. இது வரைக்கும் ஃபுல்லாகவே 2 8 பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 10 சைஸு. 2 10ல் ஒரு லிமிட்டட் டிசைன்ஸ் மட்டும் இருக்குது, அது மட்டும் காமிச்சிடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 மட்டும்தான். எல்லா சைஸஸுமே ஒரே ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். 120 plus shipping, size 2 10. நல்லா பெரிய சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 120 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் 2 10ல் பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்னொரு 4 பேங்கிள் செட்டு தான், 150 plus shipping, size 2 10.
Next 8 bangles settle with இனாமலோட வரக்கூடிய pattern, just 210 size, 170 plus shipping, 170 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே சைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸ்லையுமே வரும். ஒரு சில டிசைன்ஸில் வந்து சைஸ் இருக்காது. அதனால தனித்தனியாகவே வந்து மென்ஷன் பண்ணியாச்சு. எல்லாமே டீட்டெயிலாக தான் கடகடன்னு காமிச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் தனித்தனியாக மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கோம். Thank you friends, thanks for வாட்சிங்.